டாபிக் நம்பர் சிக்ஸ் லுகத் அப்படிங்கிற இந்த டாபிக். இந்த லெஃப்ட் சைட்ல உள்ள இந்த பாக்ஸ் இருக்குல்ல, இந்த பாக்ஸ் வந்து நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஏழு டாபிக்ஸ் இருக்கு. அந்த ஏழு டாபிக்கை நீங்க யூடியூப்ல பார்க்கும்போது ஈஸியா ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் இதை வந்துட்டு இந்த நம்பர்ஸ் நான் பெருசா போட்டிருக்கேன். ஸோ இந்த நம்பரை பார்க்கும்போது அது என்ன டாபிக் அப்படின்னு உங்களுக்கு இன்ஷால்லா ஈஸியா தெரிஞ்சிடும். ஸோ அதுல மொத்தம் நாலு டாபிக்ல இப்போ நம்ம பார்க்க போறது துருசு லோகத்தில் அரபியா டிஎல்ஏ, அதனுடைய தேர்ட் லெசன். இந்த லெசனுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா, நல்லா பாருங்க இதை, நக்கி நக்கீரா மாரிஃபா. அரபி பாருங்க, இதுல நக்கீரா மாரிஃபா, இதை பத்தி உள்ள டீடைல் இந்த லெசன்ல சொல்லுவோம். அது என்ன நக்கீரா மாரிஃபா அப்படின்னு நம்ம பிசிக்கல் கிளாஸா இருந்தா நேரா போர்டில் எழுதி போட்டு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும், உங்களுக்கும் கான்சென்ட்ரேஷன் அதிகமா இருக்கும். பட் இப்போ நம்ம ஆன்லைன் கிளாஸுங்கனால நீங்க யார் யார் எந்தெந்த தாட்ல கவனிக்கிறீங்க எப்படின்னு எனக்கு தெரியாது. அதனால நான் இன்டெப்தா போகாம ரொம்ப டீட்டெயிலா ரொம்ப இதா நுணுக்கமா சொல்லாம ஓரளவுக்கு புரியுற மாதிரி நான் சொல்லிடுறேன். பட் இன்ஷால்லா போக போக உங்களுக்கு அது மனசுல பதியும். இங்க பாருங்க, ஒரு வார்த்தையினுடைய ஆரம்பத்துல துவக்கத்துல அலிஃப்லாம், அலிஃப்லாம்னா இதுதான் அலிஃப் லாம். அது இல்லைன்னு சொன்னா, ஒரு வார்த்தையினுடைய ஆரம்பத்துல இல்லைன்னு சொன்னா அந்த வார்த்தைக்கு நக்கீரான்னு சொல்லுவோம். அப்படி அலிஃப்லாம் இருந்தா அதுக்கு மாரிஃபான்னு சொல்லுவோம். சரி, வார்த்தை அப்படின்னா என்ன வார்த்தையில இருக்கும்? ஃபிஅல் அல்லது ஹர்ஃப். இதை பத்தி நான் ஏற்கனவே நடத்தியிருக்கேன், நீங்க எடுத்து மறுபடியும் ரீகால் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஃபிஅல் இருக்குல்ல, ஃபிஅல்னு சொன்னா இங்கிலீஷ்ல வேர்ப் அப்படின்னு சொல்லுவோம், வினைச்சொல். ஹர்ஃப் அப்படின்னா இடைச்சொல், புரியறதுக்காக சொன்னா இடைச்சொல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுல அலிஃப்லாம் வராது. அப்ப எதுல வரும்? இஸ்ம்ல தான் வரும். மூணு விஷயம் இருக்கு, இஸ்மு, ஃபிஅல், ஹர்ஃப். இந்த மூணுல இஸ்ம் அப்படின்னா பெயர் சொல், நவுன் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம்ல, அதுலதான் அலிஃப்லாம் வரும். இந்த அளவுக்கு இப்போ தெரிஞ்சுக்கங்க, போக போக இன்ஷால்லா மற்ற டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நல்லா ரூலை ஞாபகம் வச்சுங்க. ஒரு வார்த்தையினுடைய ஆரம்பத்தில் துவக்கத்தில் அலிஃப்லாம் இல்ல அப்படின்னா அதுக்கு பேரு நக்கீரா, இருந்தா அதுக்கு பேரு மாரிஃபா, அவ்வளவுதான். இப்ப இதை மட்டும் புரிஞ்சுக்கங்க. இந்த அடையாளம் வந்தா என்னங்க மாற்றம், இந்த அடையாளம் ஏங்க வருது, என்ன காரணம் அப்படின்னா ரெண்டு மாற்றங்கள் ஏற்படும். ஒரு வார்த்தையில இந்த அலிஃப்லாம் அப்படிங்கிறது வந்தா ரெண்டு மாற்றம் ஏற்படும். ஒண்ணு, தோற்றத்தில் மாற்றம் ஏற்படும், அதனுடைய என்ன சொல் தோற்றத்தில் மாற்றம் ஏற்படும். ரெண்டாவது பொருளில் மாற்றம், அதாவது பொருள்னா மீனிங், அர்த்தத்திலையும் மாற்றம் ஏற்படும். அது என்ன மாற்றங்கிறத போக போக நம்ம பார்த்துக்கலாம். மாரிஃபா மொத்தம் ஏழு வகையா இருக்குது, அதை மட்டும் இப்போ தெரிஞ்சுங்க. ஒவ்வொரு வகையையும் தேவைக்கு தகுந்த மாதிரி இன்ஷா அல்லாஹ் பார்த்து இப்ப பாருங்க, இது வந்து பைத், பைத்துன் அப்படின்னு படிப்போம். பட் நார்மலா அதை முறையா படிக்கும் போது பைத் அப்படின்னு நிறுத்தினா போதும். பைத் இது வந்து ஒரு வார்த்தை.
நல்லா புரிஞ்சுங்க, இது ஒரு வார்த்தை, சரியா? இந்த வார்த்தைக்கு முன்னால அலிஃப்லாம் வந்துருச்சா? ஸோ அலிஃப்லாம் பிளஸ் ஒரு வார்த்தை, அது எதா வார்த்தையா இருக்கட்டும், சிக்கோல் டு இப்படி வந்துடும் அல் பைத்து. அப்ப தோற்றத்துல மாறுது பாருங்க, இங்க பாருங்க, இதுல பாத்தீங்கன்னா அலிஃப்லாம் இல்ல, ஓகேவா? அலிஃப்லாம் இல்ல. சோ இது ஒரு தோற்றம் ஒரு மாதிரி இருக்கு. அலிஃப்லாம் இதுல ஆட் பண்ண உடனே இந்த கடைசியில உள்ள இந்த துன் அப்படிங்கிறது போயிடுச்சு, தூ அப்படின்னு வந்துருச்சு. ஸோ சுருக்கமா நான் ஒரு வார்த்தை, நான் ஒரு சென்டென்ஸ் சொல்றேன், அப்படி நோட் பண்ணிக்கங்க அதை. ஒரு இஸ்மில், ஒரு வார்த்தையில் அலிஃப்லாம் வந்தால் கடைசி எழுத்தில் உள்ள தன்வீனை எடுத்துவிடும், போக்கிவிடும். அந்த அளவுக்கு இப்போதைக்கு எழுதிக்கங்க. மறுபடியும் சொல்றேன், ஒரு வார்த்தையில் அலிஃப்லாம் வந்தால் அந்த வார்த்தையின் கடைசி எழுத்தில் தன்வீனை நீக்கிவிடும். தன்வீன் போயிடுச்சுன்னு சொன்னா, தன்வீன்னா அந்த ரெண்டு இருக்குல்ல, அதான் டபுள் தம்மா, இது ஒன்னு எடுத்துட்டோம்னா இதுதானே இருக்கும். சோ இந்த மாதிரி வரும். இப்போதைக்கு இதை மட்டும் புரிஞ்சுக்குங்க, இப்போதைக்கு இதை மட்டும் புரிஞ்சுங்க. Don't worry, போக போக புரியும். பல பேருக்கு கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி தான் இருக்கும். Don't worry, சபரோட கவனிங்க, இன்ஷால்லா புரியும். சோ சுருக்கமா சொன்னா நக்கீரா மாரிஃபா அப்படின்னா என்ன? அந்த நக்கீரா மாரிஃபா ஒரு இஸ்ம்ல வரும், அதாவது ஒரு வார்த்தையில வந்து சேரும். அது சேர்ந்துச்சுன்னா ரெண்டு மாற்றம் ஏற்படும். ஒரு மாற்றம் தோற்றத்தில், இந்த தோற்றத்துல மாற்றம் ஏற்படுது. பொருளில் அர்த்தத்திலையும் மாற்றம் ஏற்படும். அந்த அர்த்தத்துல மாற்றம் வரும்போது இன்ஷால்லா அதை பார்க்கலாம். இப்போ நம்ம லெசனுக்குள்ள போயிடலாம். நல்லா கவனிங்க, நான் மீனிங் சொல்றேன், அப்படியே நோட் பண்ணிக்கங்க. பைத்துன் வீடு, அல் பைத்து, இந்த பைத்துன் அப்படின்னு போயிட்டு அல் பைத்துன்னு வந்துருச்சா, தோற்றத்தில் மாற்றம் ஏற்படுது. நல்லா பார்த்துங்க, அல் பைத்து வீடு. புரியுற மாதிரி இங்கிலீஷ்ல சொன்னா இது வந்து பைத்துன் அ ஹவுஸ், அல் பைத்துங்கிறது the house. நீங்க ரொம்ப குழம்ப வேணாம், நான் சொல்ற மாதிரி அப்படியே புரிஞ்சுங்க. பைத்துன் வீடு, அல் பைத்து வீடு. இப்போதைக்கு இதை மட்டும் புரிஞ்சுங்க. அதுக்கு பிறகு பாருங்க, கலமுன் பேனா, அல் கலமு அதுவும் பேனா. கிதாபுன் புத்தகம், அல் கிதாபு புத்தகம். ரெண்டுக்கும் அர்த்தத்துல சின்ன டிஃபரெண்ட் இருக்கு. பட் அந்த டிஃபரெண்ட் உங்களுக்கு சம்டைம்ஸ் கொஞ்சம் குழப்பிடுமேங்கனால நான் இப்படியே சொல்லிட்டு போறேன். இதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதை நம்ம பிறகு சென்டென்ஸ் ரெடி பண்ணும்போது அதை மாத்திக்கலாம். ஜமலுன் ஒட்டகம், அல் ஜமலு அதுவும் ஒட்டகம் தான். இப்ப பாருங்க, இதுல அல் கலமு பேனா, மக்சூருன் உடைக்கப்பட்டுள்ளது. இங்க பாருங்க, உடைஞ்சிருக்கு பாருங்க, broken, the pen is broken, பேனா உடைந்து. ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கங்க. அல் கலமு மக்சூர், பென் is broken, பேனா உடைக்கப்பட்டுள்ளது, உடைக்கப்பட்டுள்ளது. அல் பாபு கதவு, மஃப்தூஹுன் திறக்கப்பட்டுள்ளது, the door is opened, கதவு திறந் திறக்கப்பட்டுள்ளது.
அல் வலது ஜாலிஸ். வலதுனா யாரு? சிறுவன், பாய், பையன் சொல்லுவோம்ல, அல் வலது. இந்த கடைசி லெட்டர்ல உள்ள அடையாளத்தை நம்ம ரொம்ப குறிப்பா கவனிக்கணும். அல் வலது சிறுவன், ஜாலிசுன் அமர்ந்திருக்கிறான். ஜாலிஸ் அப்படின்னா சிட்டிங் அப்படின்னு அர்த்தம், உட்கார்ந்து இருக்கான் அப்படின்னு அர்த்தம். வல் முதர்ரிசு, முதர்ரிஸ் அப்படின்னா ஆசிரியர். வாக்கிஃபுன், வாக்கிஃப் அப்படின்னா நிற்கிறார் அப்படின்னு அர்த்தம். ஒரு லாங்குவேஜை கத்துக்கணும் அப்படின்னா லாஸ்ட் கிளாஸ்ல நான் சொல்லியிருந்தேன் L S R W. First listen, கவனிங்கன்னு அர்த்தம். நல்லா டீப்பா கவனிங்க. தமிழ்ல வந்துட்டு மீனிங்க நீங்க முதல்ல தமிழ்ல எழுதிக்கங்க. உதாரணமா பாருங்களேன், உடைக்கப்பட்டுள்ளது தமிழ்ல எழுதிக்கங்க. மஃப்தூஹுன் திறக்கப்பட்டுள்ளது, ஜாலிசுன் அமர்ந்திருக்கிறான், வாக்கிஃபுன் நிற்கிறான், கலமுன் பேனா. இதெல்லாம் தமிழ்ல எழுதிக்கங்க. தமிழ்ல எழுதிக்கிட்டு இப்ப அரபில சிந்திங்க. அதே போல இங்கிலீஷ் லாங்குவேஜ் கத்துக்கணுமா, இங்கிலீஷ்ல யோசிங்க. நமக்கு தாய்மொழியின் மூலமாகத்தான் இன்னொரு ஃபாரின் லாங்குவேஜை நம்ம கத்துக்கிறது அர்த்தம் உள்ளதா இருக்கும், புரியும், அது ரொம்ப நாளைக்கு நமக்கு ஞாபகத்துல இருக்கும். அப்படி இல்லாம இதை நம்ம மட மஃப்தோஹுன் திறக்கப்பட்டுள்ளது, மஃப்தோஹுன் திறக்கப்பட்டுள்ளதுன்னா அது எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல நமக்கு மனசுல வராது. சோ தமிழ் நம்மளோட எந்த மொழி நமக்கு நல்லா ஃபெமிலியரா தெரியுமோ அந்த மொழியின் மூலமாகத்தான் இன்னொரு லாங்குவேஜை கத்துக்கணும். சோ அல் முதர்ரிசு வாக்கிஃபுன். ஓகே, அடுத்தது பாருங்க, அல் கிதாபு. பத்து உதாரணம் இருக்கு, நான் மெதுவா சொல்லிட்டே வரேன், அழகா அப்படியே தமிழ்ல எழுதிக்கங்க அதை. அல் கிதாபு புத்தகம், ஜதீதுன் புதியது, ஜதீதுனா புதியது, வல் கலமு பேனா, கதீமுன் பழையது, கதீம்னா ஓல்டு, பழையதுன்னு அர்த்தம். ஸோ இங்க நமக்கு என்ன வார்த்தை கிடைக்குது? புதியது, பழையது. குரான்ல இதுவும் வருது, இதுவும் வருது. அடுத்த பாருங்க, அல் ஹிமாரு, ஹிமார் இதுவும் குரான்ல வரக்கூடிய வார்த்தை. ஹிமார்னா கழுதை, டாங்கி. சகீர், சகீர்னா சிறியது, ஸ்மால் அப்படின்னு அர்த்தம். வல் ஹிசானு, ஹிசான்னா குதிரை, கபீருன் பெரியது. மூன்றாவது உதாரணம் அல் குர்சியு, குர்சி அப்படின்னா சேர், நாற்காலி அப்படின்னு அர்த்தம். நிறைய பேர் ஆயத்தர் குர்ஷி குர்ஷிங்கிறாங்க, அது குர்ஷி கிடையாது, தவறு. குர்சி சீன்னு சொல்லணும். அல் குர்சி, குர்சின்னா நாற்காலின்னு அர்த்தம். மக்சூருன் உடைக்கப்பட்டுள்ளது, சேர் உடைஞ்சிருக்குன்னு அர்த்தம். அல் மின்தீலு, மின்தீல்னா டவல். அதே போல இப்போ வந்துட்டு அதை டிஷ்யூ பேப்பருக்கு யூஸ் பண்றாங்க. மின்தீல்னா கர்ச்சிஃப் சொல்லலாம், டவல் சொல்லலாம். வசிஹ், வசிஹ்னா டர்ட்டின்னு அர்த்தம், அழுக்கா இருக்கு, டவல் அழுக்கா இருக்கு. இரண்டாவது உதாரணம் அல் மாஉ தண்ணீர், பாரிதுன், பாரிதுனா கூல், குளிர்ச்சியா இருக்குது, குளிர்ந்த நீர். அல் மாஉ பாரித், பாரிதுனா குளிர்ந்தன்னு அர்த்தம். நம்பர் சிக்ஸ் அல் கமரு, கமர்னா நிலவு, நிலவு, நிலா, மூன். ஜமீல், ஜமீல்னா அழகாக உள்ளது, பியூட்டி அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஏழாவது உதாரணம் அல் பைத்து கரீபுன், பைத் அப்படின்னா வீடு, கரீப் அப்படின்னா பக்கத்தில், அருகாமையில் அர்த்தம். கரீபுன் குரான்ல வரக்கூடிய வார்த்தைகள், நிறைய குரான்ல வரக்கூடிய வார்த்தைகள். ஸோ அல் பைத்து வீடு, கரீபுன், கரீபுனா என்ன? அருகாமையில், பக்கத்தில் அப்படின்னு அர்த்தம். வல் மஸ்ஜிது பள்ளிவாசல், பஈதுன் தூரமாக உள்ளது. ஸோ வீடு கிட்ட இருக்கு, the we the house is near and the masjid is far away. Number eight, Al ஹஜரு, ஹஜர்னா stone, கல்லு. சகீல், இது வந்து ச காஃப் யா லாம், சகீலுன். சகீல் அப்படின்னா வெயிட்னு அர்த்தம், கனமா இருக்குன்னு அர்த்தம். வல் வரக்கு, வரக்கு அப்படின்னா பேப்பர் அப்படிங்கிற மீனிங் இருக்கு. லீஃப் இலை அப்படிங்கிற அர்த்தமும் இருக்கு. ஹஃபீஃப் அப்படின்னா சாஃப்ட்னு அர்த்தம், கனம், அதாவது என்ன சொல்றது, கனம், லேசான. ஹஃபீஃப்னா லேசான அர்த்தம், சாஃப்ட்னு அர்த்தம். அல் கமீசு, கமீஸ் அப்படின்னா ஷர்ட், சட்டை. நதீஃபுன், நதீஃப்னா சுத்தமான அப்படின்னு அர்த்தம். எப்படி சொல்றது, கிளீன், ரொம்ப நல்லா நீட்டா இருக்குன்னு சொல்றோம்ல, அதாவது சுத்தம், அழுக்கு இல்லாம இருக்குன்னு அர்த்தம். இப்ப பாருங்க, இதுல புதியது, சாரி புதியது, கதீம் பழையது, சகீர் சிறியது, கபீர் பெரியது, மக்சூர் உடைக்கப்பட்டுள்ளது, வசிஹ் அழுக்கானது, பாரித் குளிர்ந்தது, ஜமீல் அழகான, கரீப் அருகாமையில், பயீத் தூரமாக, சகீல் கனமான, ஹஃபீஃப் சாஃப்டான, ஹார் சூடான, நதீஃப் சுத்தமான. இன் இது எல்லாமே இந்த வார்த்தைகள் வந்து நிறைய நமக்கு யூஸ் ஆகும், ரொம்ப தேவைப்படும். ஸோ இதெல்லாம் நல்லா நீங்க தமிழ்ல எழுதி வச்சுக்கிட்டு ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை அதை பார்க்க பார்க்க இன்ஷால்லா மனசுல பதிஞ்சிடும். ஓகே, அடுத்தது பாருங்க, இந்த இடத்துல இக்ரா வக்துப் மஅ வப்தி அவாஹிரில் கலிமாத். டென் மினிட்ஸ் தான் இருக்கு, குயிக்கா போயிடுறேன். இக்ரா அப்படின்னா ரீட் அப்படின்னு அர்த்தம். இக்ரானா ரீட், வக்துப் அப்படின்னு சொன்னா ரைட் அப்படின்னு அர்த்தம், எழுதுங்க. மஅ வப்தி அவாஹிரில் கலிமாத், சிம்பிளா உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா இந்த வரக்கூடிய இந்த வார்த்தைகள் இருக்குல்ல, எல்லாமே தனித்தனியா கொடுத்துருக்காங்க. இந்த ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் ஒரு வேர்டை சென்டென்ஸா மாத்துங்க, ஒரு தனி வார்த்தையை ஒரு வாசகமா உருவாக்குங்கிறாங்க. இப்ப ஃபார் அன் எக்ஸாம்பிள் மஸ்ஜித் பள்ளிவாசல் அப்படின்னு இருக்கா, இந்த பள்ளிவாசலை வச்சு ஒரு வாக்கியம் சொல்லுங்க. நம்ம என்ன சொல்லலாம்? பள்ளிவாசல் அழகாக உள்ளது. அழகுக்கு என்ன முன்னாடியே பார்த்தோம், ஜமீல் அப்படின்னு பார்த்தோம். சோ அல் மஸ்ஜிது ஜமீலுன், அழகா இருக்குது. அல்லது மஸ்ஜித் பக்கத்துல இருக்குன்னு சொல்லலாம், அல் மஸ்ஜிது கரீபுன். சோ இந்த வார்த்தைகளை நான் சொல்லிடுறேன், அதை வச்சு நீங்க சென்டென்ஸை நீங்க தமிழ்ல முதல்ல எழுதிக்கிங்க, சிரமம் பார்க்காம தமிழ்ல ஒரு ஒரு வாசகத்தை உருவாக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம அதுக்குள்ள மீனிங்கை தேடிக்கலாம். இங்க பாருங்க, அல் மாஉ தண்ணீர், அல் பைத்து வீடு, பாபுன் கதவு, எப்படி மாத்தலாம்? அல் பாபு அப்படி மாத்தலாம். கலமுன் பேனா, அல் கலமு பேனா. அல் கல்பு நாய், டாக். அல் சாரி கல்புன் டாக். அப்ப என்ன சொல்லலாம்? டாகை வச்சு ஏதாவது சென்டென்ஸ் சொன்னா என்ன சொல்லலாம்? சிறியதுன்னு சொல்லலாம், பெரியதுன்னு சொல்லலாம், குட்டையானதுன்னு சொல்லலாம், உயரமானதுன்னு சொல்லலாம். இது எல்லாத்துக்குமே வார்த்தை இருக்கு. கமீஸ், கமீஸ்னா ஷர்ட், சட்டை. வலதுன் பாய், சிறுவன். இதை நீங்க சரியான முறையில இந்த லெசன்ஸை, இந்த தம்ரின்னு சொல்றோம்ல, இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் இங்கிலீஷ் நாலேஜும் நல்லா, நம்ம கம்யூனிகேஷனும் நமக்கு நல்லா கிடைச்சிரும். அல் ஹஜரு கல், ஸ்டோன். அல் வலது சிறுவன், பையன். ஹிமாருன் கழுதை. அல் ஹிமாரு சேம் கழுதை. அல் ஹிசானு குதிரை, ஹிசானுன் குதிரை. அடுத்து இக்ரா வக்துப். இக்ரா அப்படின்னா என்ன? ஓது, அதாவது படி, ரீட். வக்துப்னா அண்ட் ரைட் அப்படின்னு அர்த்தம். ஒரு பத்து உதாரணம் இருக்கு. அல் மக்தபு மக்சூருன். மக்தபுனா என்ன? மேஜை அப்படின்னு அர்த்தம். மக்தபுக்கு நிறைய அர்த்தம் இருக்கு. ஆபீஸுக்கும் யூஸ் பண்றாங்க மக்தபுனா. மக்தப்னா ஆரம்ப கல்வி பாடசாலை, இந்த மதரசா ஓதுறாங்கல்ல பிள்ளைங்க, மக்தபுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? பிரைமரி எஜுகேஷன் அப்படின்னு அர்த்தம். ஸோ மக்தப்னா இந்த இடத்துல என்ன? மேஜை, டேபிள் அப்படின்னு அர்த்தம். அல் மக்தபு டேபிள். மக்சூர்னா உடைக்கப்பட்டுள்ளது, உடைஞ்சிருக்கு, டேபிள் உடைஞ்சிருக்குப்பா, அதான். அல் முதர்ரிசு ஜதீதுன் ஆசிரியர் புதியவர். முதர்ரிஸ்னா ஆசிரியர், ஜதீதுனா new, the teacher is new. அல் கமீசு சட்டை, வசிஹுன் அழுக்காக இருக்குது. அல் லபனு பாரிதுன், லபன்னா பால், மில்க், பாரித்னா கூல். அல் மஸ்ஜிது பள்ளிவாசல், மஃப்தூஹ் பள்ளிவாசல் பூட்டி இருக்கா திறந்திருக்கா? மஃப்தூஹ் திறந்திருக்குது. அல் ஹஜரு கபீருன் கல்லு பெருசு. அல் லபனு பாரிதுன் பால், பாரித், பாரிதுனா என்ன? கூலா இருக்கு. வல் மாஉ ஹார், அதே போல தண்ணி இருக்கு, சூடா இருக்கு. அல் முஹந்திஸ், முஹந்திஸ் அப்படின்னா இன்ஜினியர், இன்ஜினியர். ஜாலிஸ் உட்கார்ந்து இருக்காரு. வல் முதர்ரிசு ஆசிரியர், வாக்கிஃபுன் நிற்கிறார். அல் கமரு பஈத் நிலவு ரொம்ப தூரமா இருக்கு. கமர்னா மூன், is far away, ரொம்ப தூரமா இருக்கு. அல் மின்தீலு, மின்தீல்னா டவல். நதீஃப் சுத்தமா இருக்கு. முதல்ல அழுக்கா இருக்குன்னாங்க, துவைச்சிருப்பாங்க போல இருக்கு, ஸோ சுத்தமா இருக்கு. அடுத்தது பாருங்க, இது என்னன்னா ஃபில் இன் the blanks. நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன். ஃபில் இன் the blanks, சரியா? இம்ல இல் ஃபராக், ஃபராக்னா பிளாங்க்னு அர்த்தம். பிளாங்க் கோடிட்ட அப்படின்னு அர்த்தம், காலியான இடம். இம்லன்னா நிரப்பு, காலியான இடத்தை நிரப்பு. ஃபீமா எலி, எலினா பின்னால் வரக்கூடிய அப்படின்னு அர்த்தம். பின்னால் வரக்கூடிய இந்த வார்த்தைகள் இருக்குல்ல, ஒன் டூ three four five six, ஆறு வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க, ஆறு டேஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இதுக்கு பொருத்தமான வார்த்தைகளை எடுத்து போட்டு ஒன்றும் இல்லை, கோடிட்ட இடங் இடங்களை பொருத்தமான வார்த்தைகளை கொண்டு நிரப்புக. அதான் இது. இப்ப பாருங்க, நான் தமிழ்ல சொல்றேன், நீங்க அதை புரிஞ்சுக்கங்க. அல் ஹஜருன்னா கல், கல் டேஷ். கல்லுக்கு என்ன சொல்லலாம்? கல்லுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஏதாவது ஒரு வார்த்தை. கல் பெருசா இருக்கு அல்லது உடைக்கப்பட்டிருக்கு, அந்த மாதிரி சூடா இருக்குன்னு சொல்லலாம். அல் பாபு கதவு, கதவு எப்படி இருக்கு, பூட்டி இருக்கா திறந்து இருக்கா, அந்த மாதிரி. அல் கமரு நிலவு எப்படி இருக்கு, அழகா இருக்கு சொல்லலாம். அல் வரக்கு பேப்பர், அல் மின்திலு டவல், அல் லபனு பால். இதெல்லாம் இந்த வார்த்தைகள் நமக்கு எந்த அளவுக்கு புரியுதோ அந்த அளவுக்கு அந்த உதாரணங்களை இங்க நம்ம இன்ஷா அல்லாஹ் எழுதிக்கலாம். அதே போல அடுத்தது சேம் டேஷ் கொடுத்துட்டு இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்க, வார்த்தைகளை கொடுத்துருக்காங்க. உதாரணமா சுத்தமானது, டேஷ் சுத்தமானது, அந்த டேஷ்ல ஏதாவது ஒன்று போட்டுருங்க. டேஷ் குளிர்ந்தது, டேஷ் தூர், சாரி இந்த பக்கம் ரைட்ல வரணும். டேஷ் நதீஃபுன் சுத்தமானது, ரெண்டாவது உதாரணம் இங்க. டேஷ் மக்சூருன் உடைக்கப்பட்டுள்ளது, என்ன உடைக்கப்பட்டிருக்குன்னு பார்த்துக்குங்க. மூணாவது டேஷ் பாரிதுன் குளிர்ந்தது, டேஷ் கரீபுன் அருக அருகாமையில் உள்ளது, எது அருகாமையில் இருக்கு அது. டேஷ் பஈதுன் தூரமா இருக்கு, எது தூரமா இருக்கு. டேஷ் வாக்கிஃபுன் நிற்கிறார், யார் நிற்கிறா. டேஷ் ஜாலிசுன் அவர் உட்கார்ந்து இருக்காரு, யார் உட்கார்ந்து இருக்கா. டேஷ் கபீருன் பெரியவர் அல்லது பெரியது சொல்லலாம். அல் வலது கபீருன் சொல்லலாம், பையன் பெரியவர். அல் முதர்ரிசு கபீருன் ஆசிரியர் பெரிய இருப்பார், நல்லா உயரமா இருந்தாரு சொல்லலாம். டேஷ் கதீமுன் பழையது, டேஷ் ஜதீதுன் புதியது. ஓகே, லெசன் கம்ப்ளீட் ஆகுது. ஆஹ் இந்த இடத்துல வந்துட்டு அல் கலிமாத்துல் ஜதீதா, கலிமாத்துல் ஜதீதா அப்படின்னு சொன்னா என்ன, நியூ வேர்ட்ஸ். சரியா? அல் கலிமாத்துல் ஜதீதான்னா நியூ வேர்ட்ஸ். அல் கமரு நிலவு, ஜதீதுன் புதியது, கதீமுன் பழையது, வசிஹுன் அழுக்கானது, நதீஃபுன் சுத்தமானது, ஹார்ருன் சூடானது, பாரிதுன் குளிர்ச்சியானது, சகீருன் சிறியது, கபீருன் பெரியது, மஃப்தூஹுன் திறக்கப்பட்டுள்ளது, மக்சூருன் உடைக்கப்பட்டுள்ளது, சகீலுன், அந்த சகீல் அந்த இடத்துல கிளியர் இல்லாம இருந்துச்சு பிரிண்ட், இதுதான் அதனுடைய ஒரிஜினல் எழுத்து தான். சகீல் அப்படின்னா வெயிட் அப்படின்னு அர்த்தம், வெயிட்டா இருக்கு. ஹஃபீஃப்னா சாஃப்டா இருக்கு, அல்லது என்ன சொல்றது அது வெயிட் கம்மியா இருக்கு. ஜமீல் அழகா இருக்கு, அழகானது, அழகானவன். வாக்கிஃபுன் நிற்கிறது, நிற்கிறார் சொல்லலாம். ஜாலிசுன் அமர்ந்திருக்கிறது. அல் கல்பு ஜாலிஸ் ஒரு நாய் உட்கார்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அல் வலது ஜாலிசன், பையன் உட்கார்ந்துருக்கான் அப்படின்னு சொல்லலாம். அல் ஜமலு எங்க இருக்கு? ஒட்டகம், ஒட்டகம் அமர்ந்திருக்கு சொல்லலாம். அல் கல்பு நாய் உட்கார்ந்திருக்கு சொல்லலாம். என்னென்னலாம் வார்த்தைகள் படிச்சோமோ அதை நம்ம மைண்டை ஸ்ட்ரீமிங் பண்ணி அதை வந்து இதை வச்சு நம்ம இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லலாம். ஓகே, இப்போதைக்கு இதுல இன்னும் ஒரு எட்டு ஸ்லைடு இருக்கு. இப்போ நான் அதை வேணாம், நம்ம அடுத்த நெக்ஸ்ட் கிளாஸ்ல அதை பார்ப்போம். இது வரைக்கும் உள்ளதை நீங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணீங்க. நெக்ஸ்ட் வந்து இது நாளைக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். சி, இந்த சப்ஜெக்டுடைய பர்பஸ் நமக்கு என்னன்னா, இது கொஞ்சம் நம்ம எந்த அளவுக்கு நேரம் கொடுத்து இதுக்காக மெனக்கெட்டு இதை நம்ம பார்க்குறோமோ அந்த அளவுக்கு தான் நம்முடைய வாழ்க்கையில இது வரும். நாம வந்து இதை டென் பர்சன்டேஜ் கொடுத்தோம் அப்படின்னா ஒன் பர்சன்டேஜ் தான் கிடைக்கும். ஸோ டென் பர்சன்டேஜ் கிடைக்கணும்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம கொடுத்தாதான் சரியா. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேணும்னா ஹண்ட்ரட் ப்ளஸ் கொடுக்கணும், ஹண்ட்ரட் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். வீண் போகாது. உடனடியாக புரியாமல் இருக்கும் மேபி. ஸோ அதை பார்த்து நீங்கள் பயப்பட வேணாம், ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நிறைய பேருக்கு கிதாப் வாங்கி கொடுத்துருக்கோம். கிதாப் யாருக்கு வாங்கி கொடுத்துருக்கோமோ அவங்க அந்த கிதாபில் நீங்கள் எடுத்து பாருங்க. சப்போஸ் கிதாப் இல்லை மறுபடியும் வேணும்னா நம்ம கிதாபை தருவிச்சு கொடுப்போம். இந்த பிடிஎஃப் வந்துட்டு நான் குரூப்ல ஷேர் பண்றேன். அந்த பிடிஎஃப்ல உள்ள பேஜஸை நீங்க பாத்துங்க. எல்லா டீட்டெயிலும் இதுல மேல மேல உள்ள இதை பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு புரிஞ்சிடும். நம்முடைய கோர்ஸுடைய நேம் வந்துடும். அப்புறம் இந்த இடத்துல ஆக்சுவலாக சிக்ஸ்ன்னு வரணும், அது ஃபைவ், அது மாத்தாம இருக்கு. அது மட்டும் தான் இதுல மிஸ்டேக் இதுல. ஸோ லுகத் அப்படிங்கிற டாபிக்ல அரபிக் கிராமர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். துருசு லுகத்தில் அரபிய புக்குடைய பேரு. அதுல ஜுசு ஒன் அப்படின்னா வால்யூம் ஒன்னுன்னு அர்த்தம். மொத்தம் மூணு வால்யூம்ல ஒன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் மூணையும் நிரப்பமா முடிக்கக்கூடிய பாக்கியத்தெல்லாம் தரணும். அதுல லெசன் த்ரீ. இதுல என்ன கொஞ்சம் புரியுதோ நான் மறுபடியும் நான் கான்பிடண்டா சொல்றேன், இதை நல்லா நீங்க புரிஞ்சுக்குங்க. இதை உட்காந்து மனப்பாடம் பண்றது இல்ல, பட் இதனுடைய ரூல் என்னங்கிறத மனசுல பதிய வச்சுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதை கரெக்டா ஃபாலோ பண்ணீங்க, இங்கிலீஷ் லாங்குவேஜும் உங்களுக்கு சூப்பராக கிடைச்சிரும் இன்ஷா அல்லாஹ். இதை நான் இப்போ நான் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு யூடியூப்ல அப்லோட் பண்றேன். பட் யூடியூப்ல தான் வந்துருமேங்கிறதுனால கிளாஸ் அட்டன் பண்ணாம இருக்கீங்க. லைவா தியாகத்தோட பல வேலைகளை முன்பின்னாகிட்டு வந்து கலந்துக்கிறதுக்கு உள்ள அந்த ஒரு டெடிகேஷன், அதுக்குன்னு அல்லாஹ் நமக்கு புரிய வைப்பான். ஸோ அல்லாஹ் இந்த கல்வியை முழுமையாக கற்று அல்லாஹ்வுடைய வேதத்தை சரியான முறையில ஓதி விளங்கி அமல் செய்து முழு உலகத்துக்கும் எத்தி வைக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். ஏதாவது டவுட் இருந்தா என்கிட்ட நீங்க இன்ஷா அல்லாஹ் வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் டவுட்டை நான் கிளியர் பண்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.